அந்த தத்துவ விளக்கங்களில்
Recording in progress.
மிக மிக ஒரு முக்கியமான தத்துவம் என்பது இயல்பூக்க நியதி. இன்று நாம் பேசிக்கொண்டிருக்கிற சீக்ரெட் லா ஆஃப் அட்ராக்ஷன், ஈர்ப்பு விதி, பிரபஞ்ச இயக்க விதி, காந்த தத்துவ விதிகள், செயல் விளைவு தத்துவம் என்று சொல்லக்கூடிய பல்வேறு விதிகளுக்கு அடிப்படையாக இருக்கக்கூடிய ஒன்று வந்து இயல்பூக்க நியதி என்ற ஒரு விஷயம். அந்த இயல்பூக்க நியதி அப்படிங்கிறது என்ன அப்படிங்கிறத சொல்லி குருவனுடைய சிறப்பு என்ன அப்படிங்கிறதையும் இந்த சிந்தனையில மகரிஷி நமக்கு தெளிவுபடுத்தியிருக்காங்க. ரொம்ப ரொம்ப ஒரு ஒவ்வொரு மனிதனும் வாழ்க்கையில நிச்சயமா தெரிஞ்சிருக்க வேண்டிய ஒரு சிந்தனை இது. ஏன்னா இதனோட அடிப்படையில தான் மனித வாழ்வியல் மாற்றமே நடக்குது. சரிங்களா? அப்போ இந்த கவியில மகரிஷி என்ன சொல்றாங்கன்னா, ஒரு சரி அன்பர்களே, இந்த கவியில எப்பொருளை எச்செயலை எக்குணத்தை எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தாலும், நாலு விஷயம் சொல்றார் மகரிஷி. எந்த பொருளை, எப்பொருளை, எச்செயலை. எந்த பொருளைனா பொருள் உங்களுக்கு தெரியும், நாம பார்க்கிற அனைத்துமே பொருட்கள் தான். அதுல ரெண்டு வகை, ஒன்று உயிர் உள்ள பொருள், இன்னொன்று உயிரற்ற பொருள். என கேட்டா உணர்வுள்ள பொருள், உணர்வற்ற பொருள் அப்படி வச்சுக்கலாம். எல்லாமே விண்ணாலானது, விண்தா உயிரா இருக்குதுங்கிறப்ப சரி, உயிருள்ளது உயிரற்றது எல்லாமே பொருட்கள் தான். அது மனிதனை நினைச்சாலும் சரி, மாட்டை நினைச்சாலும் சரி, ஆட்டை நினைச்சாலும் சரி, அல்லது ஒரு கடலை நினைச்சாலும் சரி, மலையை நினைச்சாலும் சரி, ஒரு சிலையை நினைச்சாலும் சரி, எல்லாமே பொருள் தான். எந்த பொருளை, எப்பொருளை, எச்செயலை, எந்த ஒரு செயலை, சரிதானுங்களா? நாம நினைப்பு அடிக்கடி நல்ல செயல்களை நினைத்து பார்ப்போம், கெட்ட செயல்களை நினைத்து பார்ப்போம். சரிங்களா? நமக்கு நல்லது பண்ணதையும் நினைத்து பார்ப்போம், நமக்கு தீங்கு செய்ததையும் நினைத்து பார்ப்போம். எந்த செயலை நீங்கள் நினைத்தாலும், எந்த பொருளை நினைத்தாலும், எந்த செயலை, எந்த குணத்தை நினைத்தாலும், சரிங்களா, எந்த குணத்தை நினைத்தாலும், அன்பு பாராட்டுகிற குணம், நல்லதை செய்கின்ற குணம், தீயதை செய்கின்ற குணம், எந்த குணம், குணம்னா கேரக்டர் இல்லையா, தன்மை.
எந்த குணத்தை நீங்கள் நினைத்தாலும், எந்த உயிரை, எப்பொருளை, எச்செயலை, எவ்வுயிரை, எக்குணத்தை, எந்த உயிரை நீங்கள் நினைத்தாலும், அது பொருளையே வருது. பொருளுங்கிறப்ப நம்ம உயிர் பொருள் ஜட பொருள்னு பிரிக்கிறோம். இங்க எந்த உயிரை நீங்கள் நினைத்தாலும், எந்த மனிதரை நினைத்தாலும், எந்த நபரை நினைத்தாலும் என்ன நடக்குது? எப்பொருளை, எச்செயலை, எக்குணத்தை, எவ்வுயிரை ஒருவர் அடிக்கடி நினைந்தாலும், எப்பயாச்சும் நினைக்கிறதால பெரிய மாற்றம் வராது. அடிக்கடி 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 நீங்க நினைந்து கொண்டே இருந்தா என்ன நடக்கும் தெரியுங்களா? அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவினிலும் உடலினிலும் மாற்றம் காணும். பாருங்க, இதுதான் எவ்வளோ பெரிய விஷயம். அதைத்தான் சொன்னாரு விவேகானந்தர் வேதத்திலிருந்து, நீ எதை நினைக்கிறாய் அதுவாகவே ஆகிறாய். அவ்வளவுதான், முடிச்சிட்டார். ஒரே வரியில முடிச்சிட்டார். நீ எதை நினைக்கிறாயோ யத்பாவம் தத் பவதே அப்படின்னா என்ன? நீ எதை நினைக்கிறையோ அதுவா மாறுற, இவ்வளவுதான். அதைத்தான் மகரிஷி கொஞ்சம் விளக்கமா நமக்கு சொல்றாரு. நீ எந்த பொருளையோ, எந்த உயிரையோ, எந்த குணத்தையோ, எந்த செயலையோ நீ நினைச்ச அப்படின்னா, அடிக்கடி நினைச்சிட்டே இருந்தீன்னா அந்த பொருளுக்கு ஒரு தன்மை இருக்குமில்ல. சரி, அந்த பொருளுக்கு ஒரு தன்மை இருக்குமில்ல. அப்பொருளின் தன்மையதாய் நினைக்கிறவங்க ஆற்றல், நினைப்பவங்களுடைய மன ஆற்றல், உடல் ஆற்றல் இருக்கு இல்லையா, அது மாற்றம் காணும். உடலினிலும் அறிவினிலும் மாற்றம் காணும். இப்போ உடல்லையும் அந்த மாற்றம் ஏற்படும், மனதிலையும் அந்த மாற்றம் ஏற்படும். அதனாலதான் சொல்லுவாங்க, நல்லது நினைப்பா நல்லது நடக்கும், நல்லதையே பாருப்பா, நல்லதையே கேளுப்பா, நல்லதையே உணரு, நல்லதை படி, நல்லதை சிந்தி, நல்லதை செய்யு. ஏன் புத்தர் சொன்ன அந்த எட்டு முறைகள்ல நல்ல சிந்தனை, நல்ல சொல், நல்ல செயல். அப்ப ஏன் நல்லது நல்லது நல்லது? நீ எதை நினைக்கிறியோ அதுவா மாறுறப்பா, எதை சொல்றியோ அதுவா மாறுற, எதை செய்யறியோ அதுவா மாறுற, எதை நினைக்கிறியோ அதுவா நீ மாறுற. அப்ப நீ யாரு, உன்னை எப்படி நீ டிசைன் பண்ணிக்கணுங்கிறது நீ தான் முடிவு பண்ற. சரிங்களா? உங்க பாக்கெட்டுக்குள்ள என்ன கிடக்குதுங்கிறத நீங்க போட்டது தானே. குப்பையா வருதுன்னா நம்ம தான் போட்டோம் குப்பை. தங்கமா வருதுன்னா நீங்க தான் போட்டது தங்கம். அப்ப நீங்க தான் அதை வந்து முடிவு பண்ணணும், நம்ம தான் முடிவு பண்ணணும். அப்ப எதை நினைக்கிறோமோ அதுவா மாறக்கூடிய ஆற்றல் நமக்கு இருக்குது. அப்ப நாம ஒரு வேதாத்திரி மகரிஷி குருவை நீங்க நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா என்ன ஆகும்? அந்த குருவுக்கு ஒரு தன்மை இருக்குமில்ல, அந்த தன்மை என்னுடைய உடல்லையும் மனதிலையும் மாற்றமாகி நான் குருவினுடைய தன்மைக்கு வந்துடுவேன். ஆமா, இது சத்தியம், விஞ்ஞானபூர்வமாக நிரூபிக்கப்பட்ட உண்மையும் கூட. ஏன்னா மனம் என்பது ஒரு காந்த ஆற்றல். அது எதை பார்க்குதோ, எதை செய்யுதோ, எதை செயலை பார்க்குதோ, பொருளை பார்க்குதோ, நபரை பார்க்குதோ, அந்த அவர் மேலே போய் பட்டு மோதி சிதறி பிரதிபலித்து அவருக்குள் ஊடுருவி சென்று அவருடைய தன்மையை தூக்கிட்டு வந்துடும். அதனாலதான் கெடுவான் கேடு நினைப்பான்னு சொல்லுவாங்க. கேடு நினைக்கிறவன் கெட்டு போயிடுவான், நல்லது நினைக்கிறவன் நல்லா இருப்பான். சரிங்களா? அப்ப நம்ம நல்லதையே நினைக்கணும். தெளிவு குருவின் திருமேனி காண்டல். குருவின் திருமேனியை நீங்க பார்த்துட்டே இருந்தா அதான் எப்பொருளை நீங்கள் அடிக்கடி நினைந்தால் பார்க்குறீங்க. தெளிவு குருவின் திருநாமம் செப்பல், அவர் பேரை சொல்ல சொல்ல அவரோட நினைவு. தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், அவர் சொன்ன சொற்களை கேட்கும்போது அந்த உணர்வு உள்ள போகுது. தெளிவு குரு உரு சிந்தித்தல் தானே. அப்படின்னா என்ன வந்துடுது? குருவ குரு எப்படிப்பட்டவர்? தெளிவானவர், இறை உணர்ந்து தெளிவு பெற்றவர். அப்ப அவரை நாம பார்க்கறப்ப, அவர் சொல்றதை கேட்கறப்ப, அவர் பேரை சொல்றப்ப, சரிங்களா, அவரை சிந்திக்கிறப்ப நாம் அவரோட தன்மையாக மாறுகிறோம். அப்ப நீங்க எதை நினைச்சாலும் அப்படிதான். குருவை மட்டும் நினைச்சா அப்படி அல்ல. நாம ஒரு நல்ல நபரை நீங்க நினைக்கும் போது நல்ல தன்மை வரும், கெட்ட நபரை நினைக்கும் போது கெட்ட தன்மை வரும். இதனோட அடிப்படையில் தான் பஞ்சபூத நவர்தவத்தை மகிழ்ச்சி வச்சிருக்காங்க. நிலத்தை நினைக்கும் போது நிலத்தினுடைய தன்மை வரும், நிலத்துக்கு இருக்கிற பொறுமை வரும், நிலத்திற்கு இருக்கிற உயிரை பாதுகாக்கிற தன்மை, உயிர்ப்பித்தல் தன்மை வரும், நிலத்துக்கிட்ட இருக்கிற அன்பு வரும், நிலத்துக்கிட்ட இருக்கிற அந்த வலிமை வரும், இன்னும் கெட்டதையெல்லாம் வாங்கி நல்லதா மாற்றக்கூடிய ஒரு சக்தி வரும். எல்லாவற்றையும் பொறுத்து கொண்டு ஏற்றுக்கொண்டு தீமை செய்தவனுக்கும் நல்ல செய்யக்கூடிய ஒரு குணம் வரும். சொல்லுங்க, இதெல்லாம் யாருடைய குணம்? நிலத்தினுடைய, பூமாதேவியுடைய குணம். அப்ப பூமியை நினைச்சு தவம் பண்ண தவம் பண்ண பூமியோட தன்மை நம்ம தன்மையாக மாறும். இப்படி பஞ்சபூதங்கள் நவக்கோள்களுடைய ஆற்றலை நம்ம பெறுகிறோம் இந்த தியானத்துல. அப்ப நாம புரிந்து கொள்ள வேண்டியது, வாழ்க வளமுடன். நண்பர்களே மன்னிக்கணும். ஓகே, சிக்னல் கொஞ்சம் கட்டாயி வருது. ஓகே, அப்போ என்ன புரிதலுக்குள்ள வரணும் நாம? எந்த பொருளை, எந்த செயலை, எந்த உயிரை, எந்த குணத்தை நாம் அடிக்கடி நீங்க நினைஞ்சிட்டே இருந்தா அந்த தன்மையாக நாம மாறிடுவோம். சரிங்களா? இதுதான் அடிப்படை விதி. இப்ப நம்மளை மாற்ற முடியுமா முடியாதானா ஈஸியா மாத்தலாம். நீங்க எதுவா ஆகணும்னு நினைக்கிறீங்களோ அதுவை நினைச்சிட்டே இருந்தா அதுவா மாறிடுவோம், அவ்வளவுதான். ராமகிருஷ்ண பரமஹம்சரை பத்தி கேள்விப்பட்டிருப்பீங்க. அவருடைய காளி வழிபாடு என்பது மிகப்பெரிய வழிபாடு அவரோடது. அந்த அளவுக்கு அவருக்கு அதுல ஒரு மன ஒருமை. காளியை நினைத்து நினைத்து உருகி உருகி அவர் வழிபட்டதனோட வழிபாடு அவருக்கு மார்பகங்கள் வளர்ந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர் காளியாவே பாவித்து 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 அவரோட உடலிலே மார்பகங்கள் வளர்ந்து விட்டதுன்னு சொல்லுவாங்க. அப்ப எவ்வளவு பெரிய ஆற்றலை இந்த மனதுக்கு இருக்குதுன்னு பாருங்க. நான் அடிக்கடி சொல்லுவேன், ரஜினி ரசிகரா இருந்தா அவரை பாருங்களேன், அவரோட நடை, உடை, பாவனை எல்லாம் ரஜினி மாதிரியே பண்ணுவார். ஆக்சுவலா இது இமிட்டேட் பண்றதுங்கிறது ஒரு பக்கம் இருக்குது, பட் இயல்பாவே உங்களுக்கு அப்படி வந்துடும். நீங்க ரஜினியவே நினைச்சிட்டே இருக்கிறீங்க, ரஜினி சார் ரஜினி ரஜினி நினைச்சிட்டே இருந்தீங்கன்னா அவரோட தன்மை என்ன இருக்கோ அந்த மாதிரி இவர் ஸ்பீடா நடப்பாரு. இது வந்து இது ஏதோ நடிக்கிற மாதிரி இல்லை, உண்மையாலுமே அப்படித்தான் இருப்பாங்க. நான் சொல்லுவேன் அடிக்கடி, இந்த நித்யானந்தர் அவரோட சீடர்கள் எல்லாம் பேசுறது நீங்க ஏதாவது வாய்ப்பு இருந்தா கேட்டு பாருங்க. நித்யானந்தர் பேசினா எப்படி பேசுவாரோ அப்படியே அவங்க பேசுவாங்க. அதுவும் அவங்க நடிக்கல, அவர் பேச்ச கேட்டு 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 அவர் கூட இருந்து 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 அவரோட தன்மையெல்லாம் இவங்களுக்கு கடத்தப்பட்டுருச்சு. அவர் தான் குரு குரு அப்படின்னு நீங்க அந்த உணர்வோடு இருக்கிறப்ப ஒன்றும் இல்லைங்க, ஐயரு கூட பத்து நாள் நீங்க போய் டிராவல் பண்ணுங்க, பத்து நாளுக்கு அப்புறம் உங்க பாஷை மாறி போயிடும். ஆமா, சென்னையில போய் நல்ல லோக்கல் லாங்குவேஜ் பேசுற இடத்துல ஒரு பத்து நாள் குடியிருந்துட்டு வெளியே வாங்க. நீங்க வெளியே வந்தா நீங்க லோக்கல் லாங்குவேஜ் பேசுவீங்க. உங்க உங்க வாயிலிருந்து அந்த வார்த்தை வரும், சர்வசாதாரணமா வரும். ஏன்னா சேர்வார் தோஷம்னு சொல்லுவோம். பூவோடு சேர்ந்து நாரும் மணக்கும்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது போல நீங்க எது கூட சேர்றீங்களோ அதனோட கேரக்டர் உங்களுக்கு வந்துரும். எதை நினைக்கிறீங்களோ, எதை பார்க்கறீங்களோ, எதை கேட்கறீங்களோ, எதை உணர்றீங்களோ, எதை சிந்திக்கிறீங்களோ அந்த தன்மை என்னுடையதாக மாறிவிடும். இது இயல்பூக்க நியதி. இது ஒரு பெருமை வாய்ந்த விஷயம்னு சொல்றார் மகரிஷி. ஆமா, சரிங்களா? இப்பெருமை அப்பொருளின் தன்மையதாய் நினைப்போர் ஆற்றல் அறிவிலையும் மாற்றம் வரும், உடல்லையும் மாற்றம் வரும். உடல் மட்டுமல்ல, அறிவிலையும் மாற்றம் வரும்.
அதை வச்சுதான் அந்த சிலை வழிபாடு. இப்போ ஆஞ்சநேயர் நினைச்சீங்கன்னா அவருக்கு தைரியம் வந்துடுது, வீரம் வருது. எப்படி வருது? எப்படி வருது? அந்த சிலையில அந்த வடிவத்தை அப்படி அமைச்சிருக்காங்க. சும்மா அவருக்கு பயில்வான் மாதிரி இருப்பார் ஆஞ்சநேயர். அப்படி ஒல்லியாவா இருப்பாரு? அப்படியே சிக்ஸ் பேக் வச்சுக்கிட்டு புஷ்ஷு கை கையெல்லாம் பார்த்தீங்கன்னா அப்படி ஜம்முன்னு இருக்கும் இல்லையா? அந்த உருவத்தை பார்த்தாலே உங்களுக்கு என்ன வந்துடும்? அந்த உருவத்தோட தன்மை உங்களுக்குள்ள அந்த வீரம், தைரியம் இதெல்லாம் வர்றக்க ஆரம்பிச்சிடும். சரிங்களா? இப்படி சிலை வழிபாட்டுல நிறைய விஷயங்கள் பண்ணி வச்சிருக்காங்க. காளியை பார்த்தா என்ன வரும்? ஒரு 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 அது ஒரு வீரத்துக்கான வெளிப்பாடு தான். ஒரு கோபம், ஒரு ஆக்ரோஷம். ஏன்னா மனிதனுக்கு எல்லா தன்மையுமே வேணும். சரிங்களா? வீரம் ரொம்ப முக்கியமான ஒரு விஷயம். அப்ப இது எந்த எந்த மாதிரியான உருவத்தை பார்த்தா எந்த மாதிரியான தன்மை ஒரு மனுஷனுக்கு வரும் அப்படிங்கிறத கண்டுபிடிச்சு தான் சிலை வழிபாடு பண்ணாங்க. அப்ப இது வந்து ஒரு மிக அற்புதமான ஒரு விஷயம், நம்ம மாத்தி அமைச்சு கொள்றதுக்கான ஒரு விஷயம். இது இயல்பூக்க நியதி என்று மகரிஷி சொல்றாங்க. இது இயல்பான ஊக்கம் பெற்று மாற்றமாகக்கூடிய ஒரு இயற்கையில் அமைந்த ஒரு நியதி முறை, ஒரு இயற்கையில் இருக்கிற ஒரு மிகப்பெரிய சிஸ்டம். சரிங்களா? இது சாதாரண விஷயம் அல்ல. இது எந்த அளவுக்கு நம்ம எடுத்துக்கிறோங்கிறது ரொம்ப முக்கியம். அப்ப நம்ம யாரா மாறணுமோ, எதுவா மாறணுமோ, நம்ம எப்படி இருக்கணுமோ அவங்கள அடிக்கடி நினைங்க, அவங்கள பத்தி பேசுங்க, அவங்க பேசுனதை கேளுங்க, அவங்கள தியானிங்க. சரிங்களா? அவங்கள உணருங்க. சரிங்களா? அப்ப இதைத்தான் வந்து மகரிஷி சொல்றாங்க. அதனாலதான் நம்ம வீடுகளில் நல்ல படங்களை மாட்டி வச்சிருப்போம் எப்பவுமே. கவனிச்சிருக்கீங்களா? நல்ல சாமி படங்கள், மகான்களுடைய படங்கள். எதற்காக அப்படின்னா, ஒரு எதை நீங்க பாக்குறீங்களோ அதுவா மாறுறீங்கல்ல. அப்போ நாம பார்க்கிற படங்கள் நல்ல ஞானிகளுடைய தெய்வீகமான படங்களை வீட்டில் அடிக்கடி அடிக்கடி நம்ம பார்த்துட்டே இருக்கிறோம்னா நம்ம தன்மை என்னவா மாறிடும்? அதுவா மாறிடும். அதனால தவறான படங்களை வீட்டில் மாட்டக்கூடாது. ஆக்ரோஷமான படங்கள், தர குறைவான படங்களை வீட்டில் மாட்டக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. கேள்விப்பட்டிருக்கீங்களா? அப்போ அதை மாட்டினீங்கன்னா அந்த தன்மை உங்களுக்கு வந்து போயிடும். நிறைய பேர் வீட்டில் நடிகர் நடிகைகள் ஃபோட்டோ இப்போ கொஞ்சம் கம்மி, கொஞ்ச காலத்துக்கு முன்னாடி சினிமா நடிகர்களோட ஃபோட்டோவெல்லாம் மாட்டியிருப்பாங்க. ஏதோ அவங்க ஒரு தெய்வீக தன்மை கொண்ட மனிதர்கள் மாதிரி. சரிதானுங்களா? தண்ணி அடிக்கிறவன், தம் அடிக்கிறவன், தேவையற்ற பெண் சவகாசம் வச்சிருக்கிறவன், அத்தனை தப்பும் பண்றவன் தான் சினிமாவில் மேக்சிமம் பேர் இருக்கான். எல்லாத்தையும் சொல்லலை, இருக்காங்க, நிறைய பேர் இருக்காங்க. தவறு செய்கிறவங்க நிறைய பேர் இருக்காங்க. ஏன்னா அது தவறு செய்வதற்கு மிக அற்புதமான ஒரு களம்.
சினிமா துறை மிக அற்புதமான துறை, தெய்வீகமான துறையும் கூட, ஒரு உயர்ந்த துறை கலைத்துறை இல்லையா? அதில் சினிமாவுக்கு ஈக்குவல் வேற உலகத்தில் எந்த கலையுமே இல்லைங்கிற அளவுக்கு சொல்ல முடியும். ஏன்னா அவ்வளவு மக்களுக்கு ஞானத்தை கொடுக்கக்கூடிய ஒரு கலை. பட் அதில் இருக்கிற எல்லாருமே நல்லவங்களா இருக்கிறாங்களா? அதில் சொல்கிற செய்தியெல்லாம் நல்லதாக இருக்குதான்னு கேட்டால் அப்படி இல்லை இப்போ. அப்போ அவங்களோட ஃபோட்டோவெல்லாம் வீட்டில் மாட்டினா வீடு என்னத்துக்காகும்? சரிங்களா? அப்போ அந்த தன்மை தான் நமக்கு வரும். இப்போ நிறைய அரசியல் தலைவர்களுடைய ஃபோட்டோவெல்லாம் வீட்டில் மாட்டியிருப்பாங்க. அவங்க நல்ல மக்கள், அறிவில் சிறந்த மக்கள், ஞான மக்களாக இருந்ததுன்னா நீங்கள் மாட்டலாம். அப்படி மாட்டியிருந்தீங்கன்னா ரொம்ப நல்லது. இப்போ கேலண்டரில் அடிச்சு அடித்து நிறைய அரசியல் தலைவர்களோட ஃபோட்டோவெல்லாம் கொடுக்குறாங்க வீட்டில். அதெல்லாம் நீங்கள் சிந்தனைக்கு எடுத்துக்கணும். சரிங்களா? அவங்க எப்பேற்பட்ட பண்பு கொண்டவர்கள், குணம் கொண்டவர்கள், நாட்டுக்காக உழைத்தவங்கன்னா மாட்டுங்க. தூய்மையான மனம் கொண்டவர்களா இருந்தா மாட்டுங்க. இல்லாட்டி தயவு செஞ்சு மாட்டாதீங்க. இதெல்லாம் சின்ன சின்ன விஷயம். சரிங்களா? அப்ப எதை நீங்க பாக்குறீங்களோ அவங்களோட கேரக்டர் உங்ககிட்ட வந்துடும், அவங்களோட தன்மை வந்து போயிடும். அப்ப இப்பெருமை இயல்பூக்க நியதி, இது இயல்பாகவே ஊக்கம் பெறக்கூடிய நியதியாக இருக்கிறது. சரிங்களா? அடுத்தது என்ன சொல்றாரு? எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும். இதுல பாயிண்ட் என்னன்னா, யார் ஒருவர் அவருடைய குருவை மதித்து ஒழுகினாலும்னா அதன் அவர் சொன்ன வழியில நடத்தல், ஒழுகுதல் என்றால் நடத்தல் என்று பேர். சரிங்களா? யார் ஒருவர் அந்த குரு காட்டிய வழியிலே நடக்கிறார்களோ, அவர் சொன்னதை மதிச்சோம்னா நான் அவர் சொன்னது நான் நடந்தா தானே மதிக்கிறதுன்னு அர்த்தம். மகரிஷி உடலுக்கு உடற்பயிற்சி செய்யுங்கன்னு சொல்றாங்க. இப்ப நீங்க செய்தீங்கன்னா நீங்க அவரை மதிச்சு அவர் சொன்னதை செய்யறீங்கன்னு அர்த்தம். நீங்க செய்யல அப்படின்னா நீங்க அவர் சொன்னதை மதிக்கல, குருவை மதிக்கல. அப்ப அவர் என்னவெல்லாம் சொல்றாரோ அவர் உண்மையை, ஞானத்தை, நம்ம மகிழ்ச்சியா வாழ்றதுக்கான விஷயம் சொல்லியிருக்கிறாரு. அப்ப அவர் சொன்ன வழியில நம்ம நடக்கிறோம்னா அவரை மதிக்கிறோம் அப்படின்னு அர்த்தம். மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை. எவர் ஒருவர் குருவை மதித்து ஒழுகினாலும் தப்பாது குரு உயர்வு மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி பிறவி பயனை நல்கும்னு சொல்றாரு. சரிங்களா? தப்பாது குரு உயர்வு, அதுதான் முக்கியம். குரு உயர்வு மதிப்போர் தம்மைன்னு போட்டிருந்தா இந்த கவி கொஞ்சம் சாதாரண கவிதான். தப்பாது குரு உயர்வு, சிறிது கூட பிழை இல்லாது, மாறாது, தப்பாது குரு உயர்வு அந்த மதிப்போர் தம்மை தரத்தில் உயர்த்தி, தரத்தில் உயர்த்தி அவனோட அறிவு, அறிவுங்கிறது ஒரு தரம் இருக்குல்ல, நம்ம கேரக்டர் இருக்குல்ல, தரம், குணம், கேரக்டர், தன்மை.
நம்ம அந்த குருவை மதித்து அவர் வழியில நடக்க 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 அந்த விஷயம் நமக்குள்ள மாற்றம் ஆகி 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 மதிப்போர் தம்மை தரத்தில் நம்மளை உயர்த்தி பிறவி பயனை நல்கும். முடிஞ்சிருச்சு. mukti கொடுத்துரும், ஞானத்தை கொடுத்துரும், சித்தியை கொடுத்துரும். இதுக்கு மேல சொல்றதுக்கு ஒன்றும் இல்லை. நம்ம வந்த நோக்கம் அதுதான். அதுக்கு செய்ய வேண்டியது என்னன்னு மகரிஷி சொல்லிட்டார். இப்போ இயல்பூக்க நியதியை பயன்படுத்தி நாம் பார்க்கறதெல்லாம் நல்லது, கேட்கறதெல்லாம் நல்லது, சொல்றதெல்லாம் நல்லது, செய்யறதெல்லாம் நல்லது, நினைக்கிறதெல்லாம் நல்லது. குருவை நினைத்து சிந்தித்து சிந்தித்து வரும்போது அந்த குருவினுடைய தன்மைக்கு நம்ம வந்துடுவோம். இறைவனை நினைத்து சிந்திக்கும் போது இறைவனுடைய தன்மைக்கு நம்ம வந்துடுவோம். இது இயல்பூக்க நியதி என்பதை நாம் புரிந்து கொண்டு செயல்படணும். சரிங்களா? சரி, இது அற்புதமான கவி. சிறப்பாக வாழ்க்கைக்கு நம்ம பயன்படுத்திக்குவோம் எல்லாருமே. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். அருட்பேராற்றல் கருணையினால் நீங்களும் உங்கள் அன்பு குடும்ப உறுப்பினர்கள் அனைவரும், உலக உயிர்கள், பிரபஞ்ச உயிர்கள் அனைத்தும் உடல் நலம், நீலாயுள், நிறை செல்வம், உயர்ப்புகழ், மெஞ்ஞானம் ஓங்கி இறை உணர்வு, அறநெறி, கல்வி, தனம், தானியம், இளமை, வலிவு, துணிவு, நன்மக்கட்பேறு, அறிவிலுயர்ந்தோர் நட்பு, அன்புடைமை, அகத்தவம், அழகு, புகழ், மனித மதிப்புணர்ந்து ஒழுகும் பண்பு, பொறுமை எனும் பேறு பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ்க. வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன், வாழ்க வளமுடன். மிக்க மகிழ்ச்சி அன்பர்களே. ஒரே ஒரு அறிவிப்பு.